vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கொடையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பூச நட்சத்திரம் கடகராசியைச் சேர்ந்தவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள், இந்த பிறவியில் அவர்கள் செய்யக்கூடியது என்ன, முற்பிறவி கர்மாக்களை விலக்கி நல்வாழ்வு பெற இப்பிறவியில் அவர்கள் செய்யக்கூடாதது என்னென்ன என்பதையெல்லாம் பற்றி விரிவாக காணவிருக்கிறோம். அந்த வகையில் பூச நட்சத்திரமானது வானமண்டலத்தில் நான்காவது முப்பது டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய நான்கு பாதங்களையும் ஒரே ராசியில் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நான்காம் இடம் என்பது இதய பகுதியை குறிக்கக்கூடியது. அந்த வகையில் இந்த நட்சத்திரமானது நான்காம் இடத்தில் அமைந்துள்ளதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் மூச்சு சார்ந்த, மார்பு சளி சார்ந்த பிரச்சனைகளை உடையவர்கள், இரக்க குணம் வாய்ந்த மிகச்சிறந்த பண்பாளர்கள். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு பசுவின் மடியை போன்ற அமைப்பினை உடையது. இவர்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தெளிவான அழகான முக அமைப்பினை உடையவர்கள், ட்ரை ஸ்கின்னு உடையவர்கள், பார்ப்பதற்கு மிகவும் வசீகர தோற்றத்துடன் இருப்பவர்கள், தன்மையாக பேசக்கூடிய பண்பு இவர்களிடம் இருக்கும், கொஞ்சம் வேகமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள், இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடுமையான பிடிவாதம் உடையவர்களாக இருப்பார்கள். பிறர் சொற்களுக்கு அந்த அளவுக்கு பிறர் சொற்களை அதிகம் கண்டுகொள்பவர்களாக இருக்க மாட்டார்கள். தாயின் உடல் நலத்தில் பாதிப்பு இருக்கக்கூடிய தோஷ அமைப்பை பெற்றவர்கள் இவர்கள். வாழ்வில் திடீர் ஏற்ற இறக்கம் என்பது இவர்கள் வாழ்வில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஈர்ப்பு மிக்க விதத்தில் பேசக்கூடியவர்களாகவும், தாய் குணம் உடையவர்களாகவும், இரக்க குணம் உடையவர்களாகவும், மற்ற உயிரிடத்தில் அன்பு மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். அரசு பணி யோகம் உடையவர்கள், அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் மாதிரியான விஷயங்கள் பெறுவதற்கு யோகம் உடையவர்கள், சப்கான்ட்ராக்ட்ல அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடியவர்கள், டெம்பரரி லேபரா அரசு சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், அரசியல் ஈடுபாடு மிக்கவர்கள், சோம்பேறிகளாக இருக்கக்கூடியவர்கள், சூழ்நிலைக்கேற்ப பொய் சொல்லக்கூடிய பழக்கமுடையவர்கள் இவர்கள். இவர்களை பொறுத்தவரை நண்பர்களை பொறுத்த அவர்களுடைய குணாதிசயமே அமையுது. இவர்கள் சார்ந்த நண்பர்கள் ஒரு குறிப்பிட்ட வயசுல சரியானவர்களாக இருந்தார்கள் என்றால் இவர்களுடைய வாழ்க்கை சரியான திசையில் செல்கிறது. இவர்களுடைய நண்பர்கள் சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது அவர் சார்ந்த குணாதிசயங்களே இவர்களுக்கு அமைகிறது. இவர்கள் பாசத்திற்கு மிக அடிமையானவர்கள், சமூக தொடர்பு அதிகம் உடையவர்கள், தலைக்கணம் இல்லாது மற்றவர்களை அணுகுபவர்கள், கலையின் மீது அதிக பிரியமுடையவர்கள், கற்றுக்கொள்வதில் ஆர்வமுடையவர்கள், காதல் தோல்வி பெறுபவர்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு காதல் வந்து சக்சஸிவா அமையறதில்லை, காதல் தோல்வி பெறுபவர்களாக இருக்கிறார்கள். இது போன்ற குணாதிசயத்தை பெற்றவர்கள் இவர்கள். இவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள்? முற்பத இவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள்? முற்பிறவியில் இவர்கள் செய்த கருமாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையினை செய்யாதவர்கள், மூதாதையர்களால் தோஷம் பெற்று பித்ரு தோஷம் அடைந்தவர்கள் இந்த நட்சத்திரத்துல பெரும்பாலும் பிறக்கிறார்கள். கோயில் சொத்துக்களை அபகரித்தவர்கள், அதை அனுபவித்து கோயிலுக்கு செலுத்த வேண்டிய தொகையினை சரியாக செலுத்தாதவர்கள், கோயில் தர்மங்களை மீறியவர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க. நாகத்தினால் தோஷம் அடைபவர்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிறரை பேசி ஏமாற்றி தன்னுடைய திறமையினால் கனிவாக பேசி அவர்களை ஏமாற்றி அதனால் லாபம் கண்டவர்கள் அந்த தோஷத்தினை அடைந்து இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார்கள். தாய்க்கு சரியாக தன்னுடைய கடமையினை செய்யாதவர்கள் இந்த தோஷத்தில் பிறக்கிறார்கள். நீரினால் தோஷம் அடைந்தவர்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலையை தன்னுடைய சுய லாபத்திற்காக தவறாக பயன்படுத்தியவர்கள், அது சார்ந்த தர்மத்தை மீறியவர்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் உடல் என்ன மாதிரியான கர்மாக்களை இந்த உலகத்தில் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எலும்பு சார்ந்த பிரச்சனைங்கிறது இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். பெரும்பாலும் விபத்துக்களை சந்திக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களாக தான் இருக்காங்க. அவங்க மத்தியம வயதுக்குள்ளாரியே அவர்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விபத்தை சந்தித்து எலும்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வயிற்றுப்புண் உடையவர்கள், அனீமியா போன்ற பிரச்சனை உடையவர்கள், செரிமான பிரச்சனை உடையவர்கள், ஒரு சிலருக்கு இளநரைங்கிறது அதிகமாக ஏற்படுது. இவர்களை பொறுத்தவரை போதைக்கு அடிமையாகுவது கூட இந்த நட்சத்திரக்காரர்களா இருக்காங்க. இவங்க ஒன்ஸ் போதையில அடிமையானாங்கன்னா இவர்களை ரெக்கவரி பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். உறக்கமின்மை சிலருக்கு ஏற்படும். மார்பு சளி என்பது இவர்கள்ட்ட தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சளி பிரச்சனைங்கிறது சைனஸ் பிரச்சனை மாதிரியான நோய்கள் இவர்களுக்கு தொடர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான படிப்பு அமையுது, மொழி சார்ந்த படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், இந்த மாதிரி மொழி சார்ந்த படிப்பா படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலை சார்ந்த படிப்பு இவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கெமிஸ்ட்ரி படிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. பார்மசி படிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நீரியல் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அதாவது ஹைட்ராலஜி மாதிரியான படிப்புகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடல்சார் படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அக்ரிகல்ச்சர்ல இரிகேஷன் மாதிரியான, அதாவது அக்ரிகல்ச்சர்ல நீர்ப்பாசனம் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பயோடெக்னாலஜி படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். Electrical and electronics, lab technology இந்த மாதிரியான படிப்புகள் இவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா என்ன மாதிரியான தொழில் இவர்களுக்கு அமையுது அப்படின்னா, டெக்ஸ்டைல் சார்ந்த தொழில், ஆட்டோமொபைல் சார்ந்த தொழில், சிலர் டிரைவரா இருக்கிறாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகள் இருக்கிறார்கள். எலக்ட்ரிஷியன் மாதிரியான அமைப்புல இல்லை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நகைக்கடை வைத்திருக்கக்கூடியவர்கள், பஞ்சு சார்ந்த தொழில்கள், ரசாயன தொழில்கள் இருக்கிறார்கள். பெயிண்ட் மாதிரியான தொழில்கள்ல இருக்கிறார்கள். உரம், பூச்சி மருந்து போன்றவர்களை விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீர்ப்பாசனம் அமைத்து கொடுக்கக்கூடிய பணியினை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வேதிப்பொருள் சார்ந்து இவர்களுடைய தொழில் அமைந்திருக்கிறது. ஆன்மீகம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த துறைகள் இருக்கிறார்கள். கோயிலில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டிரான்ஸ்போர்ட் மாதிரியான பிசினஸ்ல இருக்கிறார்கள். ஜைனகாலஜி டாக்டரு, சர்ஜரியில ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடியவர்கள், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடியவர்கள் இந்த துறையில இருக்கிறார்கள்.
ஒரு சிலர் தன்னுடைய கர்மாவிற்கு ஏற்ப மதுபானம் விற்கக்கூடிய கடைகளிலோ அல்லது மதுபான விற்பனையாளராகவோ அல்லது போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய பணியிலேயோ இருக்கிறார்கள். இவர் கர்மாவினால் தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தந்தைக்கு ஆகாதவர்களாக இருக்கிறார்கள். தொழில் அமைவதில் சிரமப்படுகிறார்கள். அரசியல் ஈடுபாடு அதிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் கலைத்துறையில் சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையினை அடைகிறார்கள். தாய்வழி உறவுகளுக்கு ஆகாத ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது. பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பாடல் பாடும் திறமையுடையவர்களாக இருக்கிறார்கள். அதன் மூலம் ஒரு செழிப்பான வாழ்வினை அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை திரைத்துறையில் ஜொலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கோவில் சார்ந்த பணிகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சோசியல் மீடியாக்கள்ல ரொம்ப ஃபேமஸ் ஆகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நாலாம் பாதத்தை பொறுத்தவரை மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மிகவும் பிடிவாதம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். சைனஸ், மூச்சு திணறல், சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள். முருகனுடைய அருள் பெற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர் நட்சத்திரம் சார்ந்து சில வாழ்வியல் அமைப்புகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த விதத்துல பார்த்தோம்னா இவர்கள் குடும்பத்தில் கருச்சிதைவு என்பது இருக்கிறது, அல்லது குழந்தை பிறந்த பின் இறத்தல் என்பது இந்த குடும்பத்தில் நிகழ்கிறது. அகால மரணம், விஷத்தால் மரணம், விபத்தால் மரணம் போன்ற மாதிரியான மரணங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடிய வீடாக இது இருக்கிறது. இவர்கள் வசிக்கும் வீட்டில் நீர் தட்டுப்பாடு அல்லது சுத்தமற்ற நீர் இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. இவர்களுடைய வீடானது நீர் தேங்கக்கூடிய பகுதியிலோ அல்லது நீரோட்டம் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதியிலோ, அதாவது வீட்டினுடைய முன்புறமோ பின்புறமோ வாய்க்கால் இருக்கக்கூடிய பகுதி, அல்லது இவர்களுடைய வீடே வந்து சுத்தி நீர் தேங்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்களுக்கு அமைகிறது. அல்லது கிணறு இருந்து அந்த கிணற்றினை சரியாக பராமரிக்காமல் அதனை மூடி வைத்திருக்கக்கூடிய ஒரு வீடாக இவர்களுக்கு அமைகிறது. அல்லது அந்த கிணற்றை முறையாக மூடாமல் அதனால் தோஷமடைந்திருக்கக்கூடிய வீடாக இவர்களுடைய வீடு அமைகிறது. இவர்கள் வீட்டை பொறுத்தவரை குடிநீரானது நீர் தட்டுப்பாடோ அல்லது சுத்தமற்ற நீர் இருக்கக்கூடிய பகுதியாகவோ இருக்கும். கழிவுநீர் போக்கு என்பது சரியாக ஒரு அமையாத ஒரு அமைப்பாக இவர்கள் வீட்டில் இருக்கும். அதே போல இவர்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளில் வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த வடகிழக்கு பகுதி பா பாதிக்கப்படுறதுனால அந்த வீட்டில் பெண்களுக்கு உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வியில பிரச்சனை ஏற்படக்கூடிய வீடுகளாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் அல்லது இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் அந்நிய நாடு பயணம் என்பது அவர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது. அதனால் வருமானம் என்பது ஏற்படுகிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம். மற்றவர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டோ, கேம்பிளிங்கோ, ஷேர் மார்க்கெட்டோ, ஆன்லைன் கேம்ஸோ எதுவுமே இவர்கள் செய்யக்கூடாது. அது தோஷமாக இவர்களுக்கு அமைந்து கடுமையான நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும். இவர்களை பொறுத்தவரை சொந்த தொழில் கூடாது. அப்படி சொந்த தொழில் பண்ற மாதிரி இருந்தாலும் பெரிய முதலீடு செய்தல் என்பது கூடவே கூடாது. இவர்களை பொறுத்தவரை தர்மத்தோடு இவர்கள் செயல்பட வேண்டும். இல்லையேல் அதுவே கடுமையான தோஷத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தும். இவர்களை பொறுத்தவரை ஏஜென்சி மாதிரியான தொழில்கள் செய்யவே கூடாது. இவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் முற்பிறவியினுடைய பாவங்களை குறைத்து இப்பிறவியில் சிறப்பாக வாழ முடியும் என்று சொன்னால் அன்னதானம் செய்தல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஊனமுற்றோர்களுக்கு இவர்கள் இவர்கள் உதவி செய்தல் நற்பலனை கொடுக்கும். தாயை நன்முறையில் கவனித்தல் இவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். பாம்பு புற்றை வழிபடுதல், பாம்பு சார்ந்த கோயில்களுக்கு சென்று வருதல், ஜீவ சமாதிகளை வழிபடுதல், மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தல் இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். கோயில் கட்டுமான பணிகளுக்கு உதவுதல், புனித நீரில் நீராடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். இவர்களை பொறுத்தவரை திருநள்ளாறு சனீஸ்வரரை வழிபடுதல் மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். மூதாதையர்களை தொடர்ந்து வழிபடுதல் என்பது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். காலையிலே எங்கேயாவது கிளம்பும் பொழுதே மூதாதையர்களை வழிபட்டு செல்வது இவர்களுக்கு ரொம்ப நல்லது. ராமேஸ்வரம் சென்று அங்கு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தல் மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். முருகனுடைய வழிபாடு இவர்களை மிகவும் வலிமை பெற்ற ஒரு வாழ்க்கையினை, ஆளுமை பெற்ற ஒரு வாழ்க்கையினை அமைவதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்கும். இதையெல்லாம் இவர்கள் கடைபிடித்து வருவார்களே ஆனால் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு உன்னத நிலையினை அடைய முடியும். மேற்கூறிய மாதிரியான விஷயங்களை இவர்கள் பயன்படுத்தினார்கள்னா வாழ்க்கையில் மிகச்சிறப்பான ஒரு நிலையினை இவர்கள் அடைகிறார்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.